பழம், பழம், காய், காய், பழம், பூ, பொம்மை, பூ, அப்பா, அம்மா. அம்மா மட்டும் வாயிலேருந்து வரவே வராது பாருங்க. அம்மா, அம்மா சொல்லு.
அப்பா.
சரி, அக்கா சொல்லு.
அக்கா.
அத்தை.
அத்தா.
மாமா.
பொம்மை.
மாமா சொல்லு.
பொம்மை.
மாமா.
பொம்மை.
தாத்தா சொல்லு. சரி. தாத்தா, தாத்தா,
பொம்மை.
தாத்தா.
பொம்மை.
அப்பா சொல்லு. அப்பா சொல்லு.
அப்பா.
அக்கா சொல்லு. அக்கா சொல்லு. சரி, பாப்பா சொல்லு. பாப்பா சொல்லிடு. பாப்பா, பாப்பா. நோ, இறங்கக்கூடாது.